அறத்துப்பால் பொருட்பால் இன்பத்துப்பால் என என் ஐயன் அன்பால் எழுதிய தமிழே, நீ பெண்பால் என நினைத்தே உனை அன்பால் தினம் தொழுதோம். பண்பால் என்னை வளர்த்தே நின்பால் என்னை ஈர்த்தாய், உன் அழகால் நீ உலகாள்வதை ஒரு நாளும் மறவேன். உன்பால் என்னை கொடுத்தே இனி சான்றோனாய் வளர்வேன். ஒழுக்கமும் உயர்வும் ஒருங்கே கொண்ட ஆசான்களை வணங்கி இன்றைய விதைகளே நாளைய புதையலே விண்மீன்களே புள்ளிமான்களே வருங்கால தூண்களே எம் பள்ளி மாணவர்களே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி முடித்து பேசப் போகிறேன் என் தலைப்பை பிடித்து. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நீங்கள் இந்த உலகில் எங்கு பிறந்திருந்தாலும், எந்த சாதிக்கு பிறந்திருந்தாலும், எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் கற்ற கல்வி நீங்கள் செல்லும் இடமெல்லாம் சிறப்பை தரும், செல்லும் இடமெல்லாம் வெல்லும் தரத்தை தரும். ஒரு நாட்டின் மன்னனை விட கல்வி கற்று சிறந்தவனே உயர்வானவன். மன்னனுக்கு தன் தேசத்தில் மட்டும்தான் சிறப்பு, கல்வி கற்றவனுக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு என்கிறார் ஔவையார். மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனில் கற்றோன் சிறப்புடையவன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு என்கிறார். பிச்சை எடுத்தாவது கல்வி கற்பாயாக என்கிறது நம் பழந்தமிழ். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று. ஏனென்றால் பெற்ற தாய் கூட தன் மக்களில் கல்வியறிவு நிறைந்த மகனைத்தான் பெரிதும் நேசிப்பாள். ஒரே குடும்பத்தில் பிறந்தவர்களே என்றாலும் மூத்தோனே வருக என வரவேற்காது நிரம்ப கற்றவன் பின்னால்தான் அரசனும் செல்வான். கீழ் சாதியை சேர்ந்தவன் என்று சொல்லப்படும் ஒருவன் கூட கல்வி கற்றால் மேல் சாதிக்காரனும் அவனை மதிப்பான் என்கிறார் பாண்டியன் நெடுஞ்செழியன் இந்த புறநானூற்று பாடலில் கிமு மூன்றாம் நூற்றாண்டிலேயே. உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிறப்போர் அன்ன உடன்வயிற்று உள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக என்னாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே என்று. கற்றால் மட்டும் போதாது, தான் கற்ற கல்வியின் வழி பண்புகளை வளர்த்து கொண்டு வாழ வேண்டும். அப்படி வாழாவிட்டால் கற்ற கல்வியால் பயனில்லை. இதைத்தான் வள்ளுவ பெருமகனார் கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்று கூறுகிறார்.
கல்வியின் பயன் கற்றல் மட்டுமல்ல, கற்றபடி நிற்றல், பிறருக்கும் பகிர்தல், ஒழுக்கமாய் வாழுதல். கல்வியின் மிக்கதாம் செல்வம் ஒன்று இல்லையே, கண்மணி கேளடா நீ எந்தன் சொல்லையே, செல்வம் பிறக்கும் நாம் தந்திடில் தீர்ந்திடும், கல்வி தருந்தொறும் மிகச் சேர்ந்திடும் என்கிறார் பாரதிதாசன். எப்படிப்பட்ட செல்வத்தை நீங்கள் அடைந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் அது அழியக்கூடியது. ஆனால் நீங்கள் பெற்ற கல்வி செல்வம் ஒரு நாளும் உங்களை விட்டு போகாது. நீங்களே இந்த உலகை விட்டு போனாலும் நீங்கள் படித்த கல்வியும் நீங்கள் கொடுத்த கல்வியும் இந்த உலகை விட்டு போகாது. பாரதியார், விவேகானந்தர், ராமானுஜர் உள்ளிட்ட பல கல்வி அறிவு நிறைந்த மாமேதைகள் முப்பத்தி ஐந்து வயதிற்குள்ளாகவே இந்த உலகத்தை விட்டு சென்றாலும் அவர்கள் கற்ற கல்வி அவர்களை உயரத்தில் நிறுத்தியது, இன்றும் அவர்களை நினைவுபடுத்துகிறது. ஏட்டுக்கல்வியும் வாழ்க்கை கல்வியும் அனுபவ கல்வியும் சரிவர கல்லாதவர் முகத்தில் புண்ணுடையவர் என்பதை வள்ளுவ பெருமகனார் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையவர் கல்லாதவர் என்று சீறுகிறார். அறிவே கல்வியாம், அறிவிலா குடும்பம் நெறிகாணாது நின்றபடி விழும், சொத்தெல்லாம் விற்று கற்ற கல்வியாம் வித்தால் விளைவன மேன்மை இன்பம், கல்வி இலான் கண்ணிலான் என்க என்று குமட்டில் குத்துகிறார் பாரதிதாசன். மனிதனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பை தருவது மட்டுமல்ல, அவனுக்கு கடைசியில் துணையாக வருவது அவன் தேடிய புகழ், சொன்ன சொல், அவன் ஞானம், இவையெல்லாம் கொடுத்த அவன் கற்ற கல்வி மட்டுமே என்கிறார் திருமூலர் திருமந்திரத்தில். துணையது வாய்வரும் தூயனர் சோதி, துணையது வாய்வரும் தூயனர் சொல்லாம், துணையது வாய்வரும் தூயனர் சந்தம், துணையது வாய்வரும் தூயனர் கல்வியே என்று. கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். இளமையில் கல் ஓதுவது ஒழியில் வித்தை விரும்பு. எக்குடி பிறப்பினும் யாவரை ஆயினும் அக்குடியில் கற்றோரே வருக என்பர். இளமையில் கல்லென இசைக்கும் ஔவையார் இன்ப கருத்தை நீ சிந்திப்பாய் செவ்வையாய். இளமை கழிந்திடில் ஏறுமோ கல்விதான் இப்பொழுதே உன் இனித்திடும் தேன். கல்வியால் உயரும் உன் பிறப்பு, கல்வியால் வளரும் உன் பொறுப்பு, கற்றோருக்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வி கற்று உன்னை உயர்த்து, கற்ற கல்வியால் நீ உலகை உயர்த்து. நிறுத்துகிறேன் என் பேச்சை முடித்து, விடைபெறுகிறேன் நன்றி தொடுத்து. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. ஜெய்ஹிந்த்.